காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 2, பகுதி 8. சரணாகதியே முக்கியம். குருவுடைய யோகியதாம்சங்களை பற்றி நிறைய சொன்னேன். ஆரம்ப கால வித்யா குருவான வேதவித்தானாலும் சரி, நம் ஆத்மாவை பரமாத்மாவிடம் சேர்க்கிற ஞான குருவான பிரம்மவித்தானாலும் சரி, இரண்டு பேருக்கும் ஒழுக்கம் பக்தி இரண்டும் முக்கியம் என்று சொன்னேன். பரலோகத்துக்கு வழிகாட்டுகிற குரு பிரத்யக்ஷ ஈஸ்வரன் மாதிரி சித்தம் கொஞ்சம் கூட சலிக்காதவராக, மகா ஞானியாக, கிருபாமூர்த்தியாக, பரமசுத்தராக இருக்க வேண்டும் என்றேன். இப்படிப்பட்ட குரு கிடைத்துவிட்டால் ஈஸ்வரனே கூட வேண்டாம் என்றேன். ஆனால் இந்த மாதிரி ஒழுக்கமுள்ள வித்யாபியாச குருவோ ஈஸ்வரத்துவம் நிறைந்த ஆத்ம உபதேச குருவோ எல்லாருக்கும் கிடைக்க முடியுமா என்று ஒரு யோசனை பிறக்கிறது. சுத்தியாக வேண்டுமென்று நிஜமான தாபம் இருந்தால் அப்படி தாபப்படுகிறவர்களிடம் பகவானே குருவை அனுப்பி தீருவான் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மாணிக்க வாசகருக்கு ஈஸ்வரனே குருவாக வந்து குருந்த மரத்தடியின் கீழே இருந்து கொண்டு உபதேசம் பண்ணினான். திருவாசகத்தில் அநேக இடங்களில் மாணிக்க வாசகரே இதை சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நமக்கு தெரிந்தாலும் சஞ்சலம் உண்டாகிறது. குரு என்று நாம் தேடி போகிறவர் வாஸ்தவத்தில் ஒரு போலியாக இருந்துவிட்டால் என்ன பண்ணுவது? அவர் சுத்தரா இல்லையா என்று நமக்கு எப்படி நிச்சயமாக தெரியும்? சுத்தர் என்றே போகிறோம், அப்புறம் வேறு தினுசாக தோன்றுகிறது என்றால் என்ன பண்ணுவது? இன்னொரு இடத்துக்கு போகலாம் என்றால் அங்கேயும் இதே மாதிரி ஏமாந்து போக மாட்டோம் என்று என்ன நிச்சயம்? இப்படி குழப்பமாய் இருக்கிறது. லோகம் பொல்லாதது, நாலு தினுசாக பேசும். இதற்கு என்ன பண்ணலாம்? வித்யாபியாச குரு விஷயத்தில் இது பெரிய பிரச்சனை இல்லை. அவரிடம் மனுஷர்களுக்குள் நல்ல சிஷ்டர்களால் முடியக்கூடிய ஒழுக்கங்களைத்தான் எதிர்பார்க்கிறோம். இதே அநேகமாக அவர் பூர்த்தி பண்ணிவிடுவார். அவர் கிரகஸ்தாசிரமிதான் என்பதாலேயே சந்நியாச குருவுக்கு ரொம்பவும் களங்கமாகிற தப்புக்கள் இவருக்கு ஏற்படுவதற்கே இடமில்லாமல் போகிறது. அதுவும் தவிர இவரிடம் சிஷ்யனாக இருப்பது பால்யத்தில்தான். அப்போது மனஸ் தோண்டி தோண்டி எதையும் ஜட்ஜ் பண்ணாது. அதனால் இவரையும் ஜட்ஜ் பண்ணாது. இவர்தான் தெய்வம் மாதிரி என்று ரொம்பவும் இள மனசில் ஏற்றிவிட்டால் அது அப்படியே நினைத்து கொண்டு பக்தியோடு இருந்துவிடும். ஆத்ம சுத்திக்கும் மோட்சத்துக்கும் என்றே ஏற்பட்ட இன்னொரு குருவை பற்றித்தான் பிரச்சனை. அவர் பூர்ணமானவர் என்று நாம் எப்படி நம்புவது? அவரிடம் தோஷம் தெரிந்தால் என்ன பண்ணுவது? குரு என்று வந்தோம், தப்பானவர் என்று விட்டு போனால் அது குரு துரோகமா பாவமா? தப்பானவர் என்று நாம் நினைத்ததே தப்பாக இருந்துவிட்டால்? இந்த மாதிரி சங்கட நிலையில் என்ன செய்யலாம் என்று எனக்கு தோன்றுகிறதை சொல்கிறேன். குருவின் யோகியதாம்சம் பற்றி முன்னே சொன்னதையெல்லாம் இப்போது நானே வாபஸ் வாங்கி கொண்டு விடப் போகிறேன். அதாவது குருவுடைய யோகியதாம்சத்தையே பார்க்காதீர்கள்.
அப்படின்னு சொல்றேன். வித்யாபியாச குருவிடம் குழந்தை சிஷ்யன் இருக்கிற மாதிரியே மோட்ச மார்க்கத்தை காட்ட வேண்டிய இவரிடம் வயதான சிஷ்யர்களும் இருந்துவிட வேண்டும் என்கிறேன். அதாவது அவரிடத்தில் முழு நம்பிக்கை வைத்துவிட வேண்டும். அது கண்மூடித்தனம் என்று மற்றவர்கள் சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும். குரு வேண்டும் என்று தேடினோம், சுத்தமானவர் பூர்ணமானவர் என்று நம்பித்தான் இவரை ஆசிரயித்தோம். இவரிடம் வந்தபோது இவர் சுத்தமானவர் அபூர்ணமானவர் என்று நாம் நினைக்கவில்லை. அப்படி நினைத்தால் வந்தே இருக்க மாட்டோம். வந்த பின் இப்போது சந்தேகம் ஏற்பட்டு விட்டதென்றால் என்ன செய்யலாம்? இன்னொருவரிடம் போவதென்றால் அவர் கதையும் பிறகு எப்படியாகுமோ என்று ஒரு பயம். இன்னொரு பயம், குரு என்று இவரை வரித்துவிட்டு இன்னொருவரிடம் போனால் பாதிவிரத்திய தோஷம், அதாவது கற்பதில் தவறுவது போல குரு துரோகம் என்ற பாபம் சம்பவிக்குமோ என்பது. இந்த நிலையில் ஒரே சொல்யூஷன் யோகியதாம்சத்தை பார்க்காமல் இருந்து விடுவதுதான் என்று தோன்றுகிறது. நாம் குருவை தேடின போது இவர்தான் கிடைத்து இவரைத்தான் வரணம் செய்ய வேண்டியிருந்தது என்றால் ஈஸ்வரனே இவரைத்தான் நமக்கு குருவாக அனுப்பி வைத்திருக்கிறான் என்றுதானே அதற்கு அர்த்தம். அப்படியே வைத்துக் கொள்வோம். குருவை ஈஸ்வரன் அனுப்பினான் என்று மட்டுமில்லாமல் ஈஸ்வரனே குருவாக வந்திருக்கிறான் என்று பாவிக்கும்படி தானே சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. இவர் மனுஷ குரு என்கிற வரையில்தான் இவர் நிர்தோஷமானவரா தோஷமானவரா என்ற கேள்வி வருகிறது. இவரே ஈஸ்வரன் என்று நம்பிவிட்டால் இந்த கேள்விக்கே இடமில்லை. தோஷமுள்ள ஈஸ்வரன் என்று உண்டா என்ன? ஈஸ்வரனிடத்தில் தோஷம் மாதிரி ஏதாவது தெரிந்தால் கூட அதுவும் நம் திருஷ்டி தோஷம் தானே. இப்படியே குருவை பற்றியும் நினைத்து விட்டால் போகிறது. இவர் ஈஸ்வரனே என்று வைத்து விட்டால் இவரை விட்டு இன்னொருவரிடம் போவதற்கும் இடமில்லை. ஈஸ்வரன் ஒருத்தன் தானே. ஒரு ஈஸ்வரனை விட்டு இன்னொரு ஈஸ்வரனிடத்தில் போவது என்பது பரிகாசமான விஷயம் அல்லவா? அதனால் குரு என்று ஒருத்தரை அடைந்த பிறகு அவர் எப்படியானாலும் இருக்கட்டும் என்று நாம் நம் பக்தியில் இறங்காமல் சலிக்காமல் அவரையே உபாசித்து வர வேண்டும், சிஸ்ரூஷை பண்ண வேண்டும். இப்படி பண்ணினால் கடைசியில் ஈஸ்வரன் அவர் மூலமே நமக்கு சுத்தியை ஞானத்தை கொடுத்து விடுவான். அவர் மோட்சத்துக்கு போனாலும் போகாவிட்டாலும் நாம் போய்விடுவோம். தூர்த்த குணம் கெட்ட பழக்கம் உள்ள குருவை உபாசிக்கிறோம் என்று உலகம் பரிகாசம்தான் செய்யும். செய்துவிட்டு போகட்டும். இதனால் நமக்கு எந்த அளவு நஷ்டம் வந்தாலும் வந்துவிட்டு போகட்டும். முடிவில் இதற்கெல்லாம் ஈடு செய்வதான பரம லாபம் கிடைக்காமற் போகாது. நமக்கென்று லாப நஷ்டம் மான அவமானம் பார்க்காமல் ஓரிடத்தில் நம்பி சரணாகதி பண்ணிவிட்டால் முடிவில் அதற்காக ஈஸ்வரன் பரம லாபமான ஆத்ம ஞானத்தை கொடுத்து விடுவான். லோகத்தில் லாப நஷ்டம் என்பவை உண்மையில் நிரந்தரமாக இல்லை. அவை கொஞ்ச நாள் இருப்பது போல தோன்றுவதுதான். ஆதலால் பாக்கி இடங்களில்தான் லாப நஷ்டம் பார்த்தாலும் பார்க்கலாம். குருவிடத்தில் மட்டும் லாப நஷ்டம் பாராமல் சரணாகதி பண்ணிவிட வேண்டும்.
அதாவது மாடியிலிருந்து விழுந்தால் பூமி தாங்கும், மரத்திலிருந்து விழுந்தாலும் தாங்கும், பூமியிலேயே தடுக்கி விழுந்தால் அப்போதும் பூமிதான் தாங்கும். ஈஸ்வர அபச்சாரத்தை குருவினிடம் சொல்லி தீர்த்து கொள்ளலாம். குருவிடம் அபச்சாரம் பண்ணினால் எங்கே அபச்சாரம் பண்ணினோமோ அங்கேயே தான் நிவர்த்திக்கும் போக வேண்டும். குரு ஒருவரை தேட வேண்டுவது நமது கடமை. மனம் மாறாமல் இருக்க வேண்டும் என்று பெரியவர்களை நாம் தேடுகிறோம். மனசை அர்ப்பணம் பண்ணுவதை பிரதானமாக வைத்துக் கொண்டால் யாராயிருந்தாலும் சரி போதும். இன்னும் சொல்ல போனால் குரு நல்லவராக இருந்தால் அவரிடம் பக்தியாய் இருப்பதில் நமக்கு என்ன பெருமை? யோக்கியதை இல்லாத ஒருவர் குருவாக இருந்தும் அவரிடம் அடங்கி இருந்தாலே மனது நல்ல பக்குவம் அடையும். ஈஸ்வரன் நம்மை பரீட்சித்து மனசின் பக்குவத்தை திடப்படுத்தவே இப்படி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் தான் அதிக புண்ணியம் உண்டு என்று வைத்துக் கொள்ள வேண்டும். மகாமக குளத்தில் ஊற்று போட்டு ஜலம் இறைத்தால் அதில் வெள்ளைக்காரன் கூட ஸ்நானம் பண்ணுவான். எவ்வளவு சேரானாலும் இது புண்ணிய தீர்த்தம் என்று முழுகினால் தான் உண்மையான பக்தி இருக்கிறது என்று அர்த்தம். இப்படி நம்மையே பரீட்சித்துக் கொள்ளலாம். மகான்களை அடைகிறது நம்முடைய மனோபக்குவத்தை பரீட்சிக்க விரும்பாத சோம்பலால் தான். அவர்கள் பெரியவர்களாக இருந்தால் நமக்கு ஒரு பெருமையும் இல்லை. நம்முடைய பக்தியும் பிரயோஜனப்பட வேண்டும். ஒரு மகா கஷேத்திரத்தின் கோயிலில் அர்ச்சகர் மிகவும் அசுத்தியாக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அதற்காக நாம் தரிசனம் செய்யாமல் இருக்கிறோமா? நாம் அர்ப்பணம் பண்ணுவதுதான் லாபம். குரு மகானாக இல்லாவிட்டாலும் நாம் பக்தியில் திடமாக இருந்தால் அதிக புண்ணியம் உண்டாகிறது. நம் மனம் போகிற வழியில் விடாமல் எங்கேயோ ஓரிடத்தில் அதை அடக்கி போட்டு சரணாகதி பண்ணிவிட்டால் போதும். நம்மை காப்பாற்றப் போகிறவர் என்று முதலில் ஒருத்தரை நம்பின போது அவரிடம் பண்ணின சரணாகதியை எக்காலத்திலும் மாற்றிக்கொள்ளாமல் இருந்துவிட்டால் எந்த பிரயோஜனத்துக்காக இந்த குருவிடம் நாம் வந்தோமோ அது ஈஸ்வர பிரசாதமாக கிடைத்துவிடும்.